ஆர்கே நகர் தொகுதிக்கு வரும் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கு. தேர்தல்ல வெற்றியை எதிர்பார்த்து அதிமுக நிர்வாகிகள்லாம் தேர்தல் வேலை பார்த்துட்டு வராங்க. தேர்தல் வெற்றியை விட ஏப்ரல் 17ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தில் கட்சி தொடர்பாக நடக்க போகும் விவாதம் குறித்த கவலைதான் அவரை வாட்டிட்டு வருதுன்னு சொல்றாங்க அதிமுக நிர்வாகிகள். அதிமுக பொதுச் செயலாளரா சசிகலா நியமிக்கப்பட்டது செல்லாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மனு கொடுத்தாங்க அதிமுக எம்பி சசிகலா புஷ்பா. அதே புகாரை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்திருக்காரு paneerselvam ஆதரவு அணியின் அதிமுக எம்பி மைத்ரேயன். அவர் கொடுத்திருக்கிற புகார்ல அதிமுக கட்சி விதியின்படி சசிகலா தேர்வு செய்யப்படல, அதனால அவர் தேர்வு செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இதுக்கு பதிலளிச்ச சசிகலா தரப்பினர் பொதுக்குழு உறுப்பினர்களால முறைப்படிதான் சசிகலா தேர்வு செய்யப்பட்டாங்க, இப்ப எதிர்க்கிறவங்க தான் பொதுச் செயலாளர் பதவிக்கு அவரை முன்னிறுத்தினாங்கன்னு தெரிவிச்சு பொதுக்குழு தொடர்பான வீடியோ காட்சியும் இணைச்சிருந்தாங்க. இது குறித்து விவாதம் நடந்துட்டு இருக்கும் போதுதான் ஆர்கே நகர் தேர்தல் தேர்வு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆர்கே நகர் இடைத்தேர்தல தினகரனுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கூடாதுன்னு paneerselvam அணியினர் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் தெரிவிச்சாங்க. இது தொடர்பாக விசாரணையின் போது சசிகலாவுக்காக வாதாடினவர் முன்னாள் மத்திய அமைச்சர் சல்மான் குர்ஷித். இறுதியா இரட்டை இலை சின்னத்தை முடக்கணும்னு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த உத்தரவு தற்காலிகமானதுதான், ரெண்டு தரப்பினரும் நியாயமா நடந்துக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கோம். ஏப்ரல் 17ஆம் தேதி அடுத்த கட்ட விசாரணை நடக்கும்னு தெரிவிச்சாங்க. இதன்படி வரும் 17ஆம் தேதி தேர்தல் ஆணையத்துல விசாரணை நடக்க இருக்கு. இன்னும் 10 நாட்கள் இருக்கதால
எந்த சூழல்லையும் paneerselvam த்துக்கு ஆதரவா ஒரு நிலையை ஆணையம் எடுத்துடக்கூடாதுங்கிற பதற்றத்துல இருக்காராம். தேர்தல்ல வின் பண்றதை விடையும் தேர்தல் ஆணையத்தின் விசாரணை தான் வர வாட்டி வதக்குன்னு சொல்றாங்க அதிமுக நிர்வாகிகள். கட்சி சின்னத்தை மீட்கிறதும் பதவியை தக்க வச்சுக்கிறதும் தான் தற்போது தினகரன் முன்னிற்கும் சவால்கள். ஏப்ரல் 17ஆம் தேதி நடக்க இருக்கும் விசாரணைக்காக காத்துட்டு இருக்காங்க அதிமுகவினர். இதனால துணை பொதுச் செயலாளர் பதவியாவது மிஞ்சுமாங்கிறது ஏப்ரல் 17ஆம் தேதி தெரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.